நெல்லை மாவட்டம் கொண்டாநகரத்தில் MSN fuels petrol நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் முதன்மை மேலாளர் பசுபதி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். MSN fuels petrol நிலைய இயக்குனர் MS Natarajan, Vani Kalaiselvi ஆகியோர் வரவேற்றனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ராஜபாளையம் காவல்துறை ஆய்வாளர் Ramesh Khanna, Indian oil corporation சில்லறை விற்பனை பிரிவு senior manager Arunkumar, manager Sudhir, துணை மேலாளர் விக்னேஷ் மற்றும் தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். MSN fuels கொண்டாநகரத்தில் திறந்திருக்கிறேன். மக்கள் எல்லாருமே ஆதரவு தந்து நல்லபடியாக ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, நான் சொல்ல சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் ஆதரவுனால நாங்கள் இந்த பெட்ரோல் பங்கை தொடங்கியிருக்கோம். நீங்கள் எப்பவும் போல் எங்கள் மேலே பாசம் காமிச்சு எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நாங்களும் நல்லா ஒத்துழைப்போம்னு சொல்லிக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை உருவாக்கியிருக்காரு. நீங்கள் கண்டிப்பாக அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நல்லபடியாக நடத்திட்டு போக நீங்கள் தான் எங்களுக்கு துணை இருக்கணும். மக்களுக்காக மக்களை நான் கேட்டுக்கிறேன்.